இறையருள் உணர்த்திய வண்ணம் இன்று அடியேனை இந்திய தலைநகரமாம் புதுடில்லியை நோக்கி குடியரசு தின சிறப்பு நிகழ்ச்சிக்காக பார்வையாளராக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அடியேனை தேர்வு செய்த மத்திய மாநில அரசுகள் மற்றும் கால்நடைத்துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் ஆகியவர்களுக்கு அடியேனின் சிரம் தாழ்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடியேனுக்கு குடும்பத்துடன் டெல்லி தலைநகரம் குடியரசு தின நிகழ்ச்சிக்காக செல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து மத்திய மாநில அரசு அதிகாரிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். புதுடில்லி நோக்கி அடியேன் இன்று சென்னை விமான முனையத்தில் பயணம் மேற்கொள்ள இருக்கின்றேன். சிவா திருச்சிற்றம்பலம். குடியரசு தின நிகழ்ச்சிக்காக புதுடில்லி நோக்கி பயணம்.